தண்டையணி வெண்டயம் கிங்கினி சதங்கையும் தன்களல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரை கொண்டு நன் சந்தொடமடந்து நின்றன்பு போல கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையில் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ புண்டரிகர் அண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியளவங்களம் கொண்ட போது பொங்கிரிய நெச்சிறந்தெங்கினும் வளர்ந்து நின் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே கொங்கை குரவங்கையின் சந்தமனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.